Thathaji Parampariya Vaithiya Salai. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு கற்ப மருந்தை பற்றி. அதாவது விநாயகர் துதியா தான் அந்த பாடல் நம்ம இது வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது என்னன்னா, வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இது வந்து ஒரு கற்பனை கெட்டாத ஒரு அற்புதமான ஒரு விநாயகர் பாடல். இதுல உள்ளுக்கு அடங்கியிருக்கிற மருந்துக்கள் வந்து ரொம்ப அருமையானது. இது யாருனாலும் சாப்பிடலாம். நோய் உள்ளவங்களும் சாப்பிடலாம், நோய் இல்லாதவங்களும் சாப்பிடலாம், எல்லா வகையான மக்களும் சாப்பிடலாம். இதுல ஒரு பஞ்ச பஞ்ச பூதங்கள் அடக்கின ஒரு அஞ்சு வகையான மருந்து இருக்கு. வெண்தாமரை, குப்பை மேனி, தும்பை, கருசலை, செருபடை, இவ்வளவு மருந்துகளும் இதுல இருக்கு. வெண்தாமரையில வந்து வெள்ளிச்சத்து இருக்கு. இது மூளை சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது, புத்தி கூர்மையை சரி பண்ணக்கூடியது, மூளை சார்ந்த செயல்களை அதிகப்படுத்தக்கூடியது, உடம்புல தாமரையை சரி பண்ணக்கூடியது, முக வசியத்தை அதிகப்படுத்தக்கூடியது. குப்பைமேனி இதுல வந்து காந்த சத்து, கந்தக சத்து அதிகமா இருக்கும். கபத்தை சரி பண்ணக்கூடியது, தோல் சம்பந்தமான நோய்களை சரி பண்ணக்கூடிய கூடியது, உடல் உள்ள தங்கு விஷங்களை சரி பண்ணக்கூடியது, அழிக்கக்கூடியது. தும்பப்பூ வந்து ஈசனுக்கு உகந்த ஒரு நல்ல பூ. தும்பை வந்து கபத்தை அறுக்கக்கூடியது, விஷத்தை உடம்புல இருந்து சுத்திகரிக்கக்கூடியது, ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது. உடம்புல எல்லா வகையான விஷத்தையும் வாந்தி மூலமாகவும் வேர்வை மூலம் வேர்வை மூலமாகவும் சிறுநீர் மூலமாகவும் மலத்தின் மூலமாகவும் வெளியேற்றக்கூடியது. இதுல இருக்கக்கூடிய கருசலை, இதுல வந்து இரும்பு சத்து ரொம்ப அதிகமா இருக்கும். உடல் உள்ள நாடி நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது, கல்லீரல் மண்ணீரல்லாம் நல்லா சரி பண்ணக்கூடியது, ஆரோ கல்லீரலுக்கும் மண்ணீரலுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இதுல வந்து ஈயச்சத்து அதிகமா இருக்கும். இது வந்து உடல் உள்ள ரத்தத்தை சுத்தப்படுத்தும், உடம்புல உள்ள நாடியை சுத்தப்படுத்தும். இந்த செருபடை எதுக்கெல்லாம் கொடுக்கலாம்னா, சில நபர்கள் சில செயல் செயல்களை செஞ்சதுனால அவங்கள செருப்பால் அடிக்கலாம் அப்படின்னு கோவம் வரும். அந்த செருப்பால் அடிக்கக்கூடிய தன்மையுள்ள செயல்களை செஞ்ச நபர்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த மனம், மூளை அது சார்ந்த கெட்ட செயல்களை பூரா நீக்கக்கூடிய சத்து வந்து செருபடைக்கிறது. இந்த காயக்கற்ப மருந்தை நம்ம பாரம்பரிய மருத்துவ சாலையில செஞ்சு சேவையா கொடுத்துட்டு இருக்கோம். சேவையானா சும்மா கொடுக்கல, கொடுக்கறதே பெரிய சேவை. இது சாப்பிடணும்னால கண்டிப்பா குடல் சுத்தியம் சுத்தம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். பேதிக்கு மருந்து சாப்பிட்டு தான் சாப்பிடணும். குறைஞ்சது ஒரு மணி நேரம் சாப்பிடணும். காலையிலையும் மாலையிலையும் உணவுக்கு பின்னால சாப்பிடணும். அது என்ன காலை மாலை மதியம் விட்டீங்களே அப்படின்னு கேட்கலாம். நம்ம பாரம்பரிய முறையில காலையும் மாலையும் தான் நம்மளுக்கு உணவு. சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாலே உணவு எடுத்துருவோம். விவசாயம் பண்ணக்கூடியவங்க உடலை வருத்தி வேலை செய்வாங்க. அவங்களுக்கு மட்டும் தூக்கு பாத்திரத்துல உணவு கொண்டு போவாங்க. அவங்களுக்கு தான் மூணு வேளை. கடின உழைப்பு பண்ணக்கூடியவங்களுக்கு தான் மூணு வேளை.
சும்மா உட்காந்து வீட்டில் மூணு வேளை சாப்பிட்றாங்க, அவன் வந்து ரோகி ஆயிரும். ரெண்டு வேளை சாப்பிட்றவன் போகி, ஒரு வேளை சாப்பிட்றவங்க யோகி. உடம்புக்கு பேதிக்கு மருந்து சாப்பிட்டு இந்த மருந்து சாப்பிட்றதுனால, காலை மாலையும் சாப்பிட்றதுனால வாதம் சம்பந்தமான நோய்கள், பித்தம் சம்பந்தமான நோய்கள், சிலேத்ம சம்பந்தமான நோய்கள் எல்லாமே சரியாகும். உடல் எடை சீராகும். இந்த மருந்து சாப்பிடும்போது கண்டிப்பா உணவு முறையை மாற்றம் பண்ண வேண்டியிருக்கும். வாத உடம்புக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்கள் இருக்கும், பித்த உடம்புக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்கள் இருக்கும், சிலேத்தும உடம்புக்கு தகுந்த மாதிரி உணவுல சில மாற்றங்கள் இருக்கும், அவங்க சில வேலைக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்கள் இருக்கும். மருந்துக்கு பத்தியம் உண்டா? எல்லாரும் கேட்கறது பத்தியங்கிற வார்த்தையை எடுத்துருவோம். இந்த மருந்து சாப்பிடும்போது என்ன செயல்களுக்காக சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளை கொஞ்சம் மாற்றம் பண்ண வேண்டியது. உதாரணத்துக்கு இந்த மருந்து சாப்பிடும்போது எல்லாரும் கூடாதுன்னா கூடாதுதான். வேலை செஞ்சுட்டே சாப்பிடலாமா? சாப்பிடலாம். இல்லை ரெஸ்ட் எடுத்தே சாப்பிடலாமா? சாப்பிடலாம். மருந்து சாப்பிட்றவங்க அந்தந்த வாத பித்த சிலேத்மத்துக்கு தகுந்த மாதிரி அனுபானம், அனுபானம்னா துணை உணவுகள், துணை உணவுகள் என்னென்ன எடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மருந்து சாப்பிட்றதுனால நான் ராசி நட்சத்திரம் தேதி பார்த்து தான் மருந்து கொடுக்குறது. ஒண்ணுமே இல்லைன்னா இல்லைன்னா கூட சோழி பிரச்சனை பார்த்து தான் மருந்தே கொடுக்குறோம். மருந்து இப்படி சாப்பிடுங்கன்னு பரிந்துரை பண்றோம். இந்த மருந்து சாப்பிட்றதுனால, இந்த மருந்து சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு இந்த மருந்தை விநாயகர் துதியில மறைபொருளா வச்சிருந்த ஔவையார் காலத்துக்கும் கடந்து இது வந்து மக்கள் மத்தியில போய் சேரணுங்கிறதுக்காக பொதிஞ்சு வச்சிருக்காங்க. இந்த மருந்து சாப்பிட்றதுனால ரத்தம் சுத்தமாகும். உடம்புல உள்ள ஆறு ஆதாரங்கள்ல எல்லா ஆதாரங்களும் சுத்தமாகும், சுத்திகரிக்கப்படும். மனம் சுத்தமாகும், ரத்தம் சுத்தமாகும். இதெல்லாம் சுத்திகரிக்கும் போது பிரபஞ்சம் நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள கூட சுத்திகரிக்கும். நம்மளை விட்டு சில பேர் விலகிடுவாங்க, சில பேர் வருவாங்க. நல்லது வரும்போது கெட்டது போய் தானே ஆகும். அந்த மாதிரி பிரபஞ்ச சக்தியோட நம்மளுக்கு ஒரு ஈஸியான ஒரு கனெக்ட் கிடைக்கும். இந்த மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் எத்துறையில அவங்க வேலை பார்த்தாலும் சரி, அந்த துறையில ரொம்ப சிறப்பா செயல்படுவாங்க. கண் கூட பார்த்துருக்கோம். இந்த மருந்து சாப்பிட்றவங்களுக்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஆளுமை திறன் அதிகமாகும், அதிகமாயிருக்கு. வாக்கு வன்மை கண்டிப்பா அதிகமாகும், வாக்கு வன்மையாகும். மனசுல வந்து பரம்பொருளோட இருப்பிடமா மனம் மாறிடும். நம்ம எடுத்துட்டு வந்த இந்த உடல் நம்ம விட்டுட்டு போற வரைக்கும் அந்த உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் அப்படிங்கிற குறளுக்கு தகுந்த மாதிரி இந்த மருந்தை யார் மூலமா எக்காலத்துல எப்படி யாருக்கு எங்கே கொடுக்கணும்னு சொல்லி வகுத்து வச்சிருக்கான் இறைவன். எல்லாம் வல்லவன். அந்த வாய்ப்பு உள்ளவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இது சாப்பிட்றதுனால உடம்புல கெட்ட சக்தி வெளியேறி நல்ல சக்தி வரும். கெட்ட நீர் வெளியேறி நல்ல நீர் உற்பத்தி ஆகும். நாளமில்லா சுரப்பிகள் எல்லாம் சரியாகும். கெட்ட கொழுப்பு குறையும். உடல் வசீகரமாகும். கண் கூட பார்த்தது. பாட்டிலே பொருள் வாக்குண்டாம், வாக்கு பலிதமாகும். நல்ல மனம் உண்டாம், குழந்தை மனசாயும். கள்ளமில்லா மனம் உருவாகும்.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், மாமலரால் நோக்குண்டாம், பராசக்தியின் கடைக்கண் பார்வை கிடைக்கும். மேனி நுடங்காது. மேனி நுடங்காதுன்னா உடம்பு வந்து இந்த வயசுல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பூக்கொண்டு துப்பார் தும்பிக்கை யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமை தமக்கு. பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பாடலை பாருங்க, எவ்வளவு அழகா அழகா அருமையா பொதிஞ்சு வச்சிருக்காங்க. அனைவரும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஒரு மருந்து. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், மாமலரால் நோக்குண்டாம், மேனி முடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.